அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Ramanathapuram மாவட்டம் ராமேஸ்வரத்தில் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கன்சியூமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. வீட்டோட மேல்தளத்திலே GSH அமைச்சு அதுக்கு மேலே ரெனியூஸ் பிராண்டோட 550 வாட்ஸில் 6 பேனலும் UTL inverter தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான ACDB, DCDB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங், பேனலுக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சேர்ந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mr. Muthukrishnan அவர்களுக்கு மாத EB bill அமௌண்ட்டே 12,000 பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சோலார் அமைச்சு மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சி நம்மளுடைய வீடியோஸை சோசியல் மீடியாவில் பார்த்து நம்ம கால் பண்ணாங்க. நம்ம டேரெக்டாக சைட் விசிட் எல்லாம் பண்ணதுக்கப்புறமா இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்து மானியமும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் மானியத்தோட சோலார் பேனல் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிந்த எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.